நடிகர் Vijay யின் ஜனநாயகன் பட தணிக்கை விவகாரத்தில் மத்திய அரசை விமர்சித்து ராகுல் காந்தி ஆதரவு தெரிவித்துள்ளார். கலை சுதந்திரம் குறித்த விவாதம் தீவிரம். தமிழ் திரையுலகில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய நடிகர் Vijay யின் ஜனநாயகன் திரைப்படம் தற்போது அரசியல் விவாதத்தின் மையமாக மாறியுள்ளது. தணிக்கைச் சான்றிதழ் வழங்குவதில் ஏற்பட்டுள்ள தடைகள் குறித்து தேசிய அரசியல் தலைவர்கள் குரல் எழுப்பி வருவது திரையுலகையும் அரசியல் வட்டாரத்தையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. ராகுல் காந்தியின் கடும் விமர்சனம். நடிகர் Vijay நடிப்பில் உருவாகியுள்ள ஜனநாயகன் திரைப்படத்திற்கு தணிக்கைச் சான்றிதழ் வழங்குவதில் ஏற்பட்டுள்ள சிக்கல்கள் குறித்து காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி மத்திய அரசை கடுமையாக விமர்சித்துள்ளார். மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் நடவடிக்கை ஒட்டுமொத்த தமிழ் கலாச்சாரத்தின் மீது நடத்தப்படும் தாக்குதல் என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். தணிக்கை என்ற பெயரில் படைப்புச் சுதந்திரம் நசுக்கப்படுவதை ஏற்க முடியாது என்றும், இது கலை சுதந்திரம் மீது நடக்கும் தாக்குதல் என்றும் ராகுல் காந்தி சுட்டிக்காட்டியுள்ளார். தளபதி Vijay யின் உடனடி அப்டேட்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.